வயசுல நல்லா நிஜமா லவ் பண்ணுங்க. அப்பதான் வயசானதுக்கு அப்புறமா உட்காந்து பேசுறதுக்கு ஒரு நாலு நல்ல வார்த்தையும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இருக்கும்.
இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எந்த காரணகர்த்தா இல்லாமல் நடக்காது. எல்லாமே வந்து ஒரு காரணம் தான். காதல் வெற்றி அடைகிறதும் காதல் தோல்வி அடைகிறதும் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றது எல்லாமே வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நினைக்கலாம் வந்து எங்கேருந்தோ வந்து ஒரு பொண்ணை வந்து நம்ம வந்து காதலிப்போம், முகத்தை பார்க்க மாட்டோம், குரலை மட்டும் கேட்டு காதல் பண்ணி அந்த காதல் வெற்றி அடைஞ்சு நிறையா காதல் நல்லாவும் இருக்காங்க, பல காதல் வந்து மோசமான ஒரு சூழலில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து காதல் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நிறையா காதல் வந்து போலியான காதலாக இருக்குது. அதாவது காதல் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் காதல் பண்ணி அந்த காதலனை கல்யாணம் முடிஞ்சு 90 நாளில் அந்த பெண் சாகடிக்கிறாங்க. இன்னொரு காதல் அந்த பொண்ணுக்கு வந்துடுது. அதே மாதிரி ஆணுக்கும் சரி, 10 வருஷம் காதலிக்கிற பொண்ணை கொலை பண்ணிட்டு இன்னொரு பெண் மீது காதல் வருது. இதெல்லாம் வந்து காதல். இது மாதிரியான ஒரு கால சூழலை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். காதல் அப்படிங்கிற ஒன்று இன்னைக்கு இல்லவே.